மணியாரப்பட்டி சார்ந்த வீரபாண்டியன் அருமை அண்ணன் சார்பாக ரூபாய் நூற்று அன்பளிப்பு. அருமை அண்ணன் அவர்கள் என் சார்பாக, நான் சார்ந்து கலை குடும்பத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றி இதனை தெரிவித்துக் கொண்டு அப்படியான சகோதர துதி ஒருவரை போற்றி இடத்தை வர்ணத்தால் எப்படி வர்ணிக்கலாம்? ஒரு குட்டி கிளியாக ஒரு தோப்பு குயிலாக பாடு பண்பாடு, இறை தேட பறந்தாலும் திசை மாறி திரிந்தால் கூடு ஒரு கூடு. என்னென்ன தேவைகள் இந்த அண்ணனை கேளுங்கள். ஒரு குட்டி கிளியாக ஒரு தோப்பு குயிலாக
பாடு பண்பாடு,
இறை தேட பறந்தாலும் திசை மாறி திரிந்தாலும் கூடு ஒரு கூடு. செல்லும் வழி எங்கெங்கும் பள்ளம் வரலாம், உள்ளம் எதிர்பாராமல் வெள்ளம் வரலாம். நேர்மை அது மாறாமல் தர்மம் அதை மீறாமல் நாளும் நடைபோடுங்கள் ஞானம் பெறலாம். செல்லும் வழி எங்கெங்கும் பள்ளம் வரலாம், உள்ளம் எதிர்பாராமல் வெள்ளம் வரலாம். நேர்மை அது மாறாமல் தர்மம் அதை மீறாமல் நாளும் நடைபோடுங்கள் ஞானம் பெறலாம். சத்தியத்தை நீங்கள் காத்து நின்றால் சத்தியம்
காத்து நிற்கும்.
தாய் தந்த அன்புக்கும் நான் தந்த பண்புக்கும் பூமாலை காத்திருக்கும். ஒரு கூட்டி கிளியாக
ஒரு தப்பு குயிலா பாடு பண்பாடு,
இறை தேட பறந்தாலும் திசை மாறி திரிந்தாலும் கூடு ஒரு கூடு. நெல்லின் விதை போடாமல் நெல்லும் வருமா, வேர்வை அது சிந்தாமல் வெள்ளி பணமா. வெள்ளை இளஞ்சிட்டுக்கள் வெட்டி கொடி கட்டுங்கள், சொர்க்கம் அதை எட்டுங்கள், விண்ணை தொடுங்கள். நெல்லின் விதை போடாமல் நெல்லும் வருமா, வேர்வை அது சிந்தா.
வெள்ளி பணமா வெள்ளை இளவித்துக்கள் வெட்டி கொடி கட்டுங்கள் சொர்க்கம் அதை எட்டுங்கள் விண்ணை தொடுங்கள். பேருக்கு வாழ்வது வாழ்க்கை இல்லை, ஊருக்கு வாழ்வது தோல்வி இல்லை.
இந்த
ஆனந்த கண்ணீரில் அபிஷேகம் நான் செய்து என் கண்ணில் ஈரமில்லை.
ஒரு கூட்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாக பாடு பண்பாடு.
இறை தேட பறந்தாலும் திசை மாறி திரிந்தாலும் கூடு ஒரு கூடு.
என்னென்ன தேவைகள்
என்னென்ன இந்த அண்ணனை கேளுங்கள்.
என்னென்ன தேவைகள் இந்த தம்பியை நாடுங்கள்.
ஒரு கூட்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாக பாடு பண்பாடு. இறை தேட பறந்தாலும் திசை மாறி திரிந்தாலும் கூடு ஒரு கூடு. ஒரு முறை இளைஞர் சத்தம் கேட்கிறதா? சத்தத்தை வைத்து கழகத்திற்கான வழிகள் எதுவும் கிடைக்குமா? கவனித்து பார்க்கலாம். நாராயணா
என்ன சத்தம் என்று
ஆட இருக்க நானே சத்தம் என்ன காத்து கேட்குது, அதுல பேர் பாட்டு நொறுக்கிடுவேன்.
அப்ப பாடக்கூடாது.
எப்பா இந்த சத்தம் இருக்குன்னு நினைச்சா இருக்க அந்த ஒரு வீட்டு கிளியா கேட்பேன், பிஜிஎம் இதை வச்சே கொடுக்க சொல்லியிருக்கேன். சரி இருக்கட்டும் பஞ்சாயத்துல. ஆனா பாருங்க, ஆளு சத்தம் கேட்டுச்சா கேட்க விடுங்க. நாராயணா ரொம்ப முக்கியம். ஆளலோச்ச போடுங்க. சரி, இது பெண்கள் போடாத பத்தி எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா போட வேண்டிய ஒருத்தர் போடல, எனக்கு அதுதான் மிகப்பெரிய மன வருத்தம்.
யார் அந்த புண்ணியவான்?
உள்ள ஒரு புண்ணியன் உட்காந்துருக்காப்ல என் பக்கத்துலயே, அந்த புண்ணியம் வந்து இல்ல அப்படி ஏன் என்ன கட்சி இன்னைக்கு போடலைன்னா கூட சரி பஞ்சாயத்துல விட்டுறலாம்.
ஓ, இந்த இதய தெய்வமாவன்.
ஒரு ஆறு ஏழு ஆண்டுகளாவே பாக்குறேங்க.
நான் பேசிட்டு இருக்கேன், என்னை பெட்டிக்காரர் போக சொல்றாரு.
ஏய் பேசுறாங்க.
எப்ப நாரதர் நான் தானே, அந்த வேலை நீ பார்த்துட்டு இருக்கீங்க என்ன?
சரி சரி.
ஒரு முறை ஆறு சோழ அவர் சட்டம் போட்டார் அப்படின்னா கதையை சுமூகமா நடத்தலாம், கதைகள் சாராம்சம் கெடாம இருக்கும்.
ஆ ஆமா,
ஏன்னா என்னுடைய அடுத்த சந்திப்பு அமைவது ராஜபாட்டோடையா இல்ல வள்ளியோட இல்ல, என்னுடைய அடுத்த சந்திப்பு யாரோட?
பப்புன்
அந்த கோமாளியோட. இப்ப இந்த கோமாளியோட தான் என்னுடைய அடுத்த சந்திப்புனா நியாயமா முதல்ல யாருங்க வாயை திறக்கணும்?
பப்புன்காரர் தான் பேசணும்.
இந்த ஏன் இதை ஏன் நான் உங்கள்கிட்ட சொல்றீங்க?
சொல்லுங்க.
நான் பார்த்த பலவாத்திய கலைஞர்ல நியாயமா, அது மற்ற பலவாத்திய கலைஞர் வந்து ராஜபாட்டு வேற, அதனால நீங்க நியாயமா இருக்கின்றதுனால இந்த கோரிக்கை உங்கள்கிட்ட வைக்கிறேன்.
சொல்லுங்க.
சோ போடுமா இல்லையாவே?
கண்டிப்பான முறையில் போடணும்.
நான் போட்டு கேட்டது போல, ஏன்னா எனக்கு அவனுக்கு நிறைய வாக்கியாதாரம் இருக்கு.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஆனா உங்க நீங்கன்னா உருகிறாப்புல அதனால நீங்க கேட்டீங்கன்னா கண்டிப்பா போடுவான்னு நான் நம்புறேன்.
ஏன் ஏன்னா அவன் எங்க
இப்பதான் உருகுறான்.
வண்டியில தூங்க விட மாட்டாங்க, பொழுதுக்கு இவங்க சத்தமா தான் கேட்டுக்கிட்டு இருக்கு.
எங்க அண்ணன்
நாம ஏதாவது பேசணுமா? இதுல இருந்து என்ன தெரியுது?
வண்டி முழுக்க இவங்க ரெண்டு பேர் சத்தம் தான்.
அண்ணன் என்னை பே என்னை பேச விடாம பெட்டிக்கார ஊட ஊட பேசி கெடுக்கிறாரு. நீங்க கேட்கவே மாட்டேங்கிறீங்க.
அதுக்கு சாட்சி வந்து கண்ணன் வந்தேன். ஏன்னா அவர் தான் பக்கத்துல உட்கார்ந்து நீங்க எப்படா வாயை மூடுவாங்கன்னு ரொம்ப சரி. அதை ஏன் போட சொல்லுங்க கதை.
ஆயிரம் தான் இருந்தாலும் நீங்க சொல்லி கேட்கல.
நீங்க உங்க மேல மிகப்பெரிய அளப்பரிய அன்பு வச்சிருக்காப்ல.
அவன் எங்க அண்ணன் பையன் தான் அவன்.
அப்படியா? சரி, சத்தத்தை போட சொல்லுங்க.
ஆனா நான் அடே மானே ஆளோலம் சோன்னு சொல்றான்.
நல்லா அப்ப நல்ல மகன்.
ஏன்
ஐயோ
இதே இது ஓன் தாம்பழத்தை நீ நொறுக்கிருந்தீங்கன்னா நீ நல்ல மனுஷன். ஊருக்கார சாமி கூட கொண்டாந்த தாம்பழத்தை நீ நொறுக்குறீங்கன்னா
ஏன் அவன் தான் போடுவானா?
அப்பன்னா
நானும் போடுவேன். வாடா
தத்திரியம் முடிச்சவனே.
இருங்க
நான் பார்த்ததுலே நியாயம் இல்லாத ஒரு ஆள் இருக்காரு எவனா இவன்.
இருங்க
ஏண்டா உன்னை நியாயமா கதையை சோப்பட சொல்றான்னா நீ அவன் ஊர் சாமான நொறுக்க, நீ ஓன் சாமான நொறுக்க.
சாமி, அது நெடுஞ்சா கூட வாங்கிக்கலாம்.
என்னங்க
இதை மட்டும் போட சொல்லுங்க பாப்போம்.
பொண்டாட்டி செருப்பு அடிப்பான்.
நாச்சியப்பன் பாத்திரம் கிடையாது. சரி, அந்த அடிப்படையில் அவன் சோப்படுற மாதிரி தெரியல. ஒரு பப்புடுக்கார இவனுக்கெல்லாம் இவ்வளவு ஆணவம் இருக்கிறது ஒரு காலம் நல்லதுக்கு இல்ல. முதல்ல இந்த பெண்ணை இவர்களுக்கு ஒரு பாடல் பாடுவோம். அதற்குள்ளாக அவர் ஆளுநர் சொல் சத்தமிட்டால் அந்த சத்தத்தை வைத்து இன்றைய கழகத்திற்கான நல்ல வழியை நாம் பார்க்கலாம். இந்த பெண்மணி ஆளை ஒருவர் வர்ணித்தால் எப்படி வர்ணிக்கலாம்?
அஞ்சு வச்சுக்குவான். ஏய் கரெக்டா இருக்கும். அஞ்சு கரெக்டா இருக்கும்.
என்ன அழகு, எத்தனை அழகு, கோடி மலர் கொட்டிய அழகு, இன்றெந்தன் கை சேர்ந்ததே. சின்ன அழகு, சித்திர அழகு, சிறு நெஞ்சை கொட்டிய அழகு, இன்றெந்தன் தோள் சாய்ந்ததே. எந்தன் உள்ளங்கையில் அவன் உயிரை வைத்தாள், ஒரே சொல்லி மனசை தைத்தாள், சுட்டு விழி பார்வையில் சுகம் வைத்தாள். நான் பெரும் கடலில் விழுந்து விட்டே, நீ கரம் ஒன்று கொடுத்தால் எழுந்து விட்டே.
என்ன என்ன அழகு, எத்தனை அழகு, கோடி நில குட்டி அழகு, நீ இருந்த தோல் சாய்ந்ததே.
அன்பே உன் ஒற்றை பார்வை அதை தானே யாசித்தேன், கிடையாது என்றால் கிளியே என் உயிர் போக யோசித்தேன். நான் ஆண்டு தூக்கம் கெட்டு இன்றுன்னை சந்தித்தேன். காற்றும் கடலும் நிலவு அடித்தீ கூட தித்திப்பே மாடின் தந்தேரே உன்னை மலர் கொண்டு பூசித்தே என்னை நான் கிள்ளி இது நிஜம் தானா சோதி இது போதுமே இது போதுமே இனியும் காகவா போகுதே என்ன அழகு கோடி மலர் கொட்டிய அழகு என்றெந்த கை சேர்ந்ததே.
எத்தனை அழகு அழகு
நான் கொண்ட ஆசை எல்லாம் நான் தாண்டு ஆசைதான் உறங்கும் போதும் ஒழிக்கும் அடிவும் கொலுசின் ஓசைதான் நீ வீசும் பார்வையில் நெருப்பாச்சி நெஞ்சம்தான் வழியின் கொடுமை ஒழிய அடித்தமிழ் வார்த்தை கொஞ்சம்தான் இன்றேதான் பெண்ணே உன் முழு பார்வை நான் கண்டே கைதொட்ட நேரம் என் முதல் மோட்சம் நான் கண்டேன். மகராணியே மலர்வாடியே இனி உன்னாவி உன்னாவியே
என்ன அழகு எத்தனை அழகு
எத்தனை கோடி மலர் கொட்டிய இந்த கை சேர்ந்ததே.
அழகு
இந்த பெண்மையால் வர்ணிக்க மாட்டால் ஆயிரம் நாவுகள் படைத்த ஆதிசேடனால கூட வர்ணிப்பது என்பது இயலாத காரியம். இப்ப வேச்ச அந்த பப்புக்காரன் வாயை திறக்க சொல்லுங்க. நாராயணா
ஏங்க என்னங்க மனுஷன் இருந்தா ஒரு ஒண்ணுக்கு ரெண்டுக்கு அவசரம் ஆத்திரம்
ரொம்ப முக்கியமியா. அதான் மொத்தத்தையும் போட்டு அடைச்சு வச்சிருக்கேன், எங்கிட்டு போவேன்?
வந்ததுல இருந்தே பாத்துக்கிட்டு இருக்கேன்.
இந்த பேச்சுல தேவையில்லாத பேச்சு.
அவனே
கதையை முறைப்படி நான் கேட்டா அவன் போடணும். அதுக்கு இந்த நாடகத்துல பப்புடு. இப்ப நான் கேட்கிறேன், இப்ப நான் நாரதர், எனக்கு இந்த கதையில ஒரு வேலை இருக்கு.
ஆ
என்ன வேலை? ஏன் முருகன் போய் முருகா வள்ளியை பார்த்திருக்கேன், நீங்க இப்படியே போகாம வேணும்னா போய் திருமணம் பண்ணுங்க.
சரி,
வேலை என் வேலை.
அதானே நியாயம்.
இது மாதிரி இந்த நாடகத்துல இந்த பப்புனுக்காரனுக்கு என்ன வேலை?
என்ன வேலைன்னு தெரியலையே, நீங்களே சொல்லுங்களே.
ஒரு நாடகத்தை பொதுவா ஏதாவது அவ்வளவு இதுல நீங்க குதிக்க போக வேணாம். பொதுவா அந்த ஒரு நாடகத்துல பப்புனுக்கு என்ன வேலை வேணும்?
பப்புனு வந்து நோட்டீஸ்.
நோட்டீஸ் வச்சு இந்த நடிகர் அறிமுகப்படுத்துவாங்க, நகைச்சுவை பண்ணுவாங்க, சிரிக்க வைப்பாங்க.
ஆமா ஆமா ஆமா
இதுதான் இந்த நாடகத்துல பொதுவா ஒரு பப்புனுக்கு வேலை.
ஆமா.
ஆனா இந்த பப்புனுக்கு இன்னைக்கு என்ன வேலை?
எனக்கு அது கூட கடுப்பு இல்லைங்க. இந்த டான்ஸுக்கார பிள்ளைய கட்டி பிடிச்ச மாதிரி
எப்ப அவனுக்கு போட்ட ஜோடி அவன் கட்டி பிடிக்கிறான், உனக்கு தான் இருக்கே.
அதே மாதிரி அவையில வர நான் கட்டி பிடிச்ச,
சரி, அவன் பக்கத்துல அந்த பிள்ளை கட்டி பிடிக்கும், உனக்கு தான் என் மாமன் பக்கத்துல இருக்கிற அவன் கட்டி பிடிச்ச முத்தம் கூட கொடு.
அதே மாதிரி அவையில வர நான் கட்டி பிடிச்ச சும்மா இருப்பானா? என்ன டேய்
அவனே ஒரு அவர் தானப்பா, இதுல தனியா வேற அவனுக்கு உள்ள மாதிரி நீ கட்டி பிடிக்கிறமா? சரி விடு. இந்த நாடகத்துல ஒரு பப்புனுக்கு என்ன வேலை தெரியுமா?
என்ன
உனக்கு தெரியல, நான் சொல்றேன் குறிச்சுக்குங்க.
நீங்க சொல்லுங்க.
எதுக்கு இந்த நாடகத்துக்கு பப்புனுன்னா, நாரதர் எங்களுக்கு சந்தனம் தேய்த்து விடுவதற்காக, நாரதர் எங்களுக்கு வீணையை கட்டி விடுவதற்காக, நாரதர் எங்களுக்கு வேர்த்தால் முகத்தை துடைப்பதற்காக.
பலே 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 பிரமாதம். ஆஹா, என்ன வேலை?
இன்னொரு மிக முக்கியமான வேலை இருக்கு. நாங்கெல்லாம் வெளியே எதிர்வு போனோம்னா
குண்டி அள்ளி விடணுமா?
உன் ஆள்றவனை நான் நொறுக்கல.
இல்ல கையா அந்த பொசிஷன்
ஏன் அப்படி பொசிஷன் வச்சா உனக்கு குண்டி எழுதுற அர்த்தமா?
அப்படிதானேங்க.
அதுக்கு அது அர்த்தம் இல்ல. எடுபடி துணைக்கு வர வேண்டும். இது மாதிரி வசனத்தை மாத்தி விட்டாரே. சரி, இருக்கட்டும். இருந்தாலும் சற்று பழமையை இந்த பெண்மணியால் ஒருவர் வர்ணிப்போம். அதற்குள்ளாவது அவர் வாயை திறக்கிறாரா கவனிப்போம். போட வேணும். உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும். உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலும் கூட மிதிக்கும்.
உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கு உன்னிலமை கொண்டு
உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் கூட மிதிக்கும். மதியாதார் தலைவாசல் மிதியாத என்று உள்ள மனிதருக்கு அவை சொன்னது, அவை சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது. பரமசிவன்
சிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது,
கருடா சௌக்கியமா?
யாரும் இருக்கு இடத்தில் இருந்து கொண்டா எல்லோர் சவிக்கமே.
கருடன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது. வண்டி ஓட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும். அதில் இரண்டில் ஒன்று சிறியதென்றால் எந்த வண்டி ஓடும்?
வண்டி ஓடு சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேணும், அதை இரண்டில் ஒன்று சிறியதெல்லாம் எந்த வண்டி ஓடும்.
உன்னை போடு அழகோடு உறவாடவே உயர்ந்தோறும் தாழ்ந்தோறும் உறவு கொள்வது சிறுமை என்பது அதில் அர்த்தம் உள்ளது.
பரமசிவன் காலத்தில் இருந்து பாம்பு கேட்டது முக்கியமா.
கருடா யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே.
கருடன் சொல்றது
அதில் அர்த்தம் உள்ளது. நீயும் நானும் சேர்ந்து இருந்தோம் நிலவு வான போலே, அந்த நிலவை போல தேய்ந்து வந்து நீ வளர்ந்ததாலே.
நீ நானும் சேர்ந்திருந்தோம் நிலவு வானம் போலே,
நிலவை போல தேய்ந்து வந்து நீ வளர்ந்ததாலே என் உள்ளம் என்னை பார்த்து கேலி
செய்யும் போது
இல்லாதார் இல்வாழ்வில் நிம்மதி ஏது?
பெருமை கொள்வது அது அசல் சொல்றது.
பரமசிவன் கழுத்தில்
சிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது,
கருடா சௌக்கியமா?
யாரும் இருக்கு இடத்தில் இருந்து கொண்டாய் எல்லாம் சவிக்கமே.
கருடன் சொன்னது
அது அர்த்தம் உள்ளது,
கருடன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது.
அது அர்த்தம் உள்ளது.
ஆக இப்பொழுதாவது அந்த கோமாளி வாயை திறக்கிறானா கவனிப்போம். நாராயணா, மரியாதையா படுத்து தூங்கிருங்க.
உங்களுக்குன்னு ஒரு மரியாதை.
யாரு கேட்டாத இப்ப நீங்க போடுறதுன்னு யாரு இப்ப வருத்தப்பட்டா? எனக்கு தேவை இந்த பப்புனுக்கார வாயை திறக்கணும். இவ்வளவு திமிரு. இப்ப ஒருவேளை நீங்க மண்ணக்கான பண்ணா கூட எனக்கு நியாயம்.
ஆமா
ஏன்னா நீங்க பொதுவாகவே இயற்கையில நீங்க ஒரு ராஜபாட்டு புராணம் படிச்சிருக்கீங்க, இதிகாசம் படிச்சிருக்கீங்க.
ஆமா, உங்களுக்கு தெரியும்.
நீங்க பேசினா கூட நான் மனசாரி போயிரும் சரின்னு விட்டுடலாம்.
ஆமா,
இவனுக்கு என்ன தெரியும்? இவன் இவ்வளவு ஆட்டம் போடானே ஏன்?
அதாவது படிச்ச பப்புன்னாவே ஒரு மண்டக்கணம் இருக்கும்.
ஆமா, அது படிச்ச பப்புனுக்கு இருக்கலாம் சரி, இவனுக்கு எதுக்கு இருக்குன்னு கேட்கிறேன்.
ஆ, எவ்வளவு தாங்க நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், என்ன இப்படி சாதாரணமா சொல்லிட்டீங்க?
அவனை எதுக்கு நீங்க சொல்றீங்க? அவனுக்கு புராணம்னா என்னன்னு தெரியாது, இதிகாசம்னா என்ன ஒண்ணும் தெரியும், ஒரு மண்ணு தெரியாது.
ஏங்க
இவனெல்லாம் போய் நீங்க புராணம் படிச்சவனா நியாயமா இருக்கா?
அவன் இவன்ற பேச்ச முத குறைங்க. அவர் இவர்
அவர் இவர் ஒரு ராஜபாட்டா வேறு.
புராணங்கள் எத்தனை?
என்ன கேக்குறீங்களா?
ஆ.
பதினெட்டு புராணங்கள் உண்டு. ஏடா சிரிக்கிற?